நிறைய ராஜாக்கள் வந்து கொண்டிருக்கார்கள்.
வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களும் வந்து அமரட்டும், பிறகு மரியாதை கொடுக்கலாம்.
ஆமா இருக்கட்டும், மரியாதை கொடுத்துக்கலாம்.
ராஜாதி ராஜமகா
கண்ணால முருங்க கட்ட கண்ணாடி பல பலன்னா, கண்ணால முருங்க கட்ட கண்ணாடி பல பலன்னா, கண்ணால முருங்க கட்ட. ஆறா போடுறா, சேர போடுறா. ஆறா தென்மதுராபுரி பட்டணம் சவுந்தரபாண்டி ஆறா. வந்தவங்களுக்கு ஒரு மயில அருகட்ட உண்டாவாங்க. சேர போடுறா. நான் எவ்வளவு விட்டாலும் அங்க ஒரு தூங்கு முஞ்சி போட்டாமா உட்காருக்காம. போடுறா போடுறா.
இந்தாங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
அப்பா, அப்படி என்றால் மரியாதை கொடுக்கலாமா?
ஏம்மா? ஆமா, எல்லாருக்கும் மரியாதை கொடுமா.
கொடுமா. அனுப்பா. ஐயா வனத்தி சீலம் வந்திருக்கோம். ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? வனத்தி சீலம் வந்திருக்கோம். ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? மகாராஜா வணக்கம்.
வணக்கமண்டி குட்டி,
பாத்துக்குங்க
வணக்கமண்டி குட்டி.
மகாராஜா, கொஞ்சம் ஏந்திருங்க.
Come on come on
அல்ல கொஞ்சம் ஏந்திருங்களேன்,
come on please come on. கிட்டவா.
ஏந்திருங்க. வந்ததுல இருந்து வடபெருமாத்தனை சமாதானம் கொடுத்ததில் அமர்ந்திருக்கிறீர்களே, தாங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்?
எங்க நாடு கொங்கண தேசம்.
ஓ, கொங்கண தேசம்.
எங்க அப்பன் பேரு பணங்கொட்டராச்சன்,
பணங்கொட்ட ராஜா.
என் பேரு பூலாங்கொட்டராச்சன்.
ஏய், பிள்ளையார் முட்டடா.
உங்க உங்க நாட்டில் அப்படிதான் பேர் இருக்குமா? சரி சரி.
நீ எனக்கு அத்தை மவன்,
அத்தம்மாவளா?
நான் உனக்கு மாமா மவன்.
இல்லையே, இந்த சொந்தங்கிறது எனக்கு தெரியவே தெரியாத.
எங்க பாட்டி பிறந்தது உங்க தாத்தா கூட.
எங்க அப்பா அம்மா இது சொல்லவே கிடையாது.
அவனுக்கு அறிவு இருந்தா சொல்லிருப்பான்.
சரி
நல்லபடியா புள்ளைய வளர்த்திருந்தானா அப்படி ஊர் மேல விடுவானா?
ஐயா, இது நிச்சயம் சொல்ல வர ஐயா.
நீயே உனக்கு மாப்பிள்ளை தேடுற, அது ஊர் மேல போறது தானே.
அப்படி கிடையாது, தனக்குத்தானே மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கிறது ஐயா.
அது அப்புறம் என்னங்க, ஒரு பொண்ணானவ அவ இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை தேடி போனா ஊர் மேல போறதா அர்த்தம்.
இது அப்பா அம்மா சம்மதத்தோட போகுது இல்லையா?
அதான் உயிரோட ஓக்கோட்டம் சொல்லக்கூடாது. அல்ல கமான்
அடிக்கிற அடி இப்ப
ஏ சுஷ்மி, I love you.
ஐயோ, இது சுழவரா பொதுவான இடத்துல பேசக்கூடாது. வந்து கூட ராஜாக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, சண்டை வந்துரும்.
எவனும் என்னை கேட்க முடியாது.
ம்,
நீ என் அம்மா அத்தை மகன், நான் உனக்கு மாமா மகன்.
இந்த பாருங்க,
ஒரு பாட்டு
பாட்டா?
உன்னை பார்த்தது எனக்கு கிளம்புது.
சரி பாடு பாப்பா.
எவ்வா வா பத்தியாறு வஞ்சி கோடி
சீ
கொஞ்சங்கிரி உன் இஷ்டப்படி என்னை கட்டி பூடி அடி நீயாச்சு நானும்
சீ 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 சீ, அது தா தா தா.
தமிழ் பாட்டா?
வீடியோ எடுக்கக்கூடாது சும்மா.
எவ்வா வா பத்தியாறு வஞ்சி கோடி
சீ
கொஞ்சங்கிரி உன் இஷ்டப்படி என்னை கட்டி பூடி அடி நீயாச்சு நானாச்சு.
போதும். உங்க நாட்டுல இந்த ட்ரெஸ் எப்படி முன்பக்கமா கட்டுற மாதிரி தான் போடுவீங்களா?
இன்னும் ஒரே ஒரு பாட்டு.
இன்னும் ஒரு பாட்டா?
ஏ ஈஜி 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 கோடு நஜி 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 கோடு லைட்டா.
ஐயா, சிமாதானத்துல அமர்ந்து அமருங்கள்.
ஒரே ஒரு கிச்சடி.
யாருக்கு இது பொதுவான சபை, மற்ற ராஜாக்களா தவறா நினைச்சுக்குவாங்க.
மாமனுக்கு கிச்ச அடிச்சா இது ஜொயவரம், இல்லைன்னா கலவரம்.
இல்லன்னா
ஆமாடா
ஐயோ வேண்டாங்க, தவறு.
கிட்டவா மேல டோல் மேல கைய போட்டு கிட்ட அணைச்சு புடிச்சு ஒரு கிச்சடி
ஏங்க மற்ற
குடுறா குடு.
ம்
இந்தாண்ட கைய போடு, கிட்ட நெருங்கி வா.
ம் ம்
அடி கிச்சடி குடு. உதட்டோட உதட்டு ஒட்டுன மாதிரி இங்க கொடுக்கணும்.
ஐயோ, அதெல்லாம் செய்யக்கூடாது.
பருத்திக்கு முக்குட்டு வைக்கும் போது அப்படிங்கிற சத்தம் வரணும்.
ஆ,
ஒட்டு ஒட்டுதா
ஒட்டிச்சு அப்புறம் என்ன
கிட்டவா அடி.
மணல் போட்டு
ஆ இங்க குடுத்தியா?
போதும். ஆ, ஐயோ, அதெல்லாம் செய்யக்கூடாது.
எங்க ஒண்ணு கொடு. இங்க வா, நான் உனக்கு ஒரு கிச்ச அடிக்கிறேன்.
யாருக்கு?
உனக்கு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
கமான் பிளீஸ்.
வேண்டாம் வேண்டாம்.
ஓய் சட்டி சேவத்திற்கு ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? ஐயா சட்டி சில வந்திருக்கு ராஜர் யார் ஐயா? ஐயா ராஜர் யார் ஐயா? உங்க ஊரு பேர எத்தனைக்கு மகாராஜா?
அரே,
தாங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
தங்களுடைய நாடு படவேட்டாபுரி வட்டம்.
சரி.
என் பேர் அவன் சுந்தரராஜன்.
ஓ
ஏய் ஸ்ரீதேவி, மாலையாவது அவனுக்கு போட்டுறாத, அவன் தூங்கு முடிஞ்சு புண்டாமா.
ஆ ஏன்
கோயில் ஒரு மாடு
உங்க ரெண்டு பேர்த்துக்கு பத்து நிமிஷம் அப்புறம் தூங்கிட்டா இருப்பான்.
அது சேர்ந்துச்சு.
மாலையை சொல்லிட்டு இதுல போடு
மாலை உனக்குத்தான்.
போடு, ஒரு அடியா போட்டுரு.
யாரு தகுந்த பதில் சொல்றாங்களோ அவர்களுக்கு உன்னுடைய மாலை.
நான் கேட்கக்கூடிய
ஏய் ஏய்
ஏய், மரியாதையா பேசிக்க,
வினாவுக்கு பதில்
மூடுறா,
மரியாதையா பேசிக்க. நீனும் வந்திருக்க, நானும் வந்திருக்கேன். கிட்ட பேசாத நவரு.
வாய மூடுறா, பொண்ணுக்கு சொந்தக்காரன்டா.
வாய முடுறா. சொந்தக்காரனாரு எதனால அது அந்தாண்ட இது சுடமராய்.
ஏய் அம்மாடா போடா, டுவெண்ட்டி நைன் போடா.
இது எல்லாருக்கும் பொதுவான இடம்.
இது ஒண்ணு வேப்பூர் கூட்டு ரோடுல போடா, புட்டு புட்டு புடா புட்டா மாடா.
கேட்கலாங்களா வினா விடை?
ஏய்
கேளுமா கேளுமா. யாரா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய வினாவுக்கு யாரு வேணாலும் பதில் தெரிவிக்கலாம். வந்திருக்கக்கூடிய ராஜாக்கள்
தெரிஞ்சவங்க யாருனாலும் சொல்லுங்க, பொண்ணு தூக்குங்க, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லலாமா?
கேளு,
தெரிவிக்கலாம்.
நீரிலே பூத்த பூ, நீரிலே பூத்த பூ, நிலத்திலே படர்ந்த பூ, தண்டு இல்லாத பூ, அது தலையிலே சூடாத பூ, என்ன பூ?
எனக்கு தெரியும். அவன் சொல்றான், நான் பாப்போம்.
ஏய் சொல்றா,
நீ என்ன என்ன சொல்றாங்க?
என்ன வச்சுக்காது. ஏய் ஆட்டாதப்பா.
நீ சொல்ற என்னை வச்சு கத்துக்கலாம்னு பாக்குறியா? அடா ஒரு டுவெண்ட்டி நைன்.
சொல்றியா இல்லையா?
ஏய்
ஏய் உட்கார்றா. தெரிந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், தெரியாவிட்டால் விட்டுவிடலாம். அந்த கேள்விக்கு பதில் தெரிவிக்கிறேன். நீரிலே பூத்த பூ, நிலத்திலே படர்ந்த பூ, தண்டு இல்லாத பூ, பெண்கள் தலையில் சூடாத பூ, அது என்ன பூ?
ஆ
நீரிலே பூத்த பூ, நிலத்திலே படர்ந்த பூ, தண்டு இல்லாத பூ, பெண்கள் தலையிலே சூடாத பூ, அதுக்கு பேரு உப்பு.
தாமரை பூவா அது மோரைய பாரு.
நீரிலே பூத்த பூ, நிலத்திலே படர்ந்த பூ, தண்டு இல்லாத பூ, தலையிலே சூடாத பூ, சரியான விட உப்பு.
அதை கைத்தட்டு
அடி இவர்தாண்டி, இவர்தாண்டி, இவர்தாண்டி.
இவன் தாண்டி, இவன் தாண்டி, அடி என்ன? இவன் தாண்டி, எனக்கேத்த மன்னவன் இவன் தாண்டி,
ஓ, எனக்காத மன்னா.
ஐயா, எனக்கேத்த மன்னவன்.